வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment சேனல் உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது. தமிழ்நாட்டில் முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நீதி கட்சி என்ற ஒரு கட்சி தொடங்கப்பட்டது. தியாகராய செட்டியார் என்பவரால் இக்கட்சி நிறுவிய போது பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஏழு வயது சிறுவனாக இருந்துள்ளார். இதன் இடையே கருத்து வேறுபாட்டின் காரணமாக காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகிய தந்தை பெரியார் நீதி கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். இந்நிலையில் சிறுவனாக இருந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் கல்லூரி படிப்பை சென்னையில் முடித்துள்ளார். இதன் இடையே பெரியாரின் சீர்திருத்த கருத்துக்களால் ஈர்க்கப்பட்ட பேரறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை நிறுவினார். அப்போது காங்கிரஸ் கட்சியில் இருந்த பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் அண்ணாதுரை எழுதிய புத்தகம், அவரது பேச்சாற்றல், இலக்கிய நயம் போன்றவற்றால் ஈர்க்கப்பட்ட அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தம்மை திமுகவில் இணைத்து கொண்டார். அதன் பிறகு மக்கள் திலகம் திரைப்படத்துறையை ஒரு கண்ணாகவும் அரசியல் துறையை மற்றொரு கண்ணாகவும் பாவித்து திமுகவின் வளர்ச்சிக்காக அரும்பாடுபட்டு வந்தார். மேலும் தனது படங்கள் மற்றும் பாடல்களிலும் கழகத்தின் கொள்கைகளை இணைத்து ரசிகர் மனதில் வேரூன்ற செய்தார் பொன்மனச்செம்மல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் முறையாக திமுகவை ஆதரித்து தமிழகம் முழுவதும் சூறாவளி தேர்தல் சுற்றுப்பயண பிரச்சாரம் மேற்கொண்டார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். இதன் விளைவாக திமுக பதினைந்து இடங்களில் வெற்றி பெற்றது. இதேபோன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு நேருவின் சென்னை வருகையொட்டி திமுகவினர் கருப்பு கொடி காட்ட திட்டமிட்டிருந்தனர். அப்போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மக்கள் திலகம் எம்ஜிஆரும் லட்சிய நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரனும் கைது செய்யப்பட்டு மத்திய சிறையில் சாதாரண வகுப்பில் அடைக்கப்பட்டனர். சிறையில் உயர் வகுப்பு தருவதாக கூறியும் அதனை இருவரும் மறுத்துவிட்டனர். இதன் இடையே மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தேர்தலில் போட்டியிடாமல் மற்ற வேட்பாளர்களை ஆதரித்து தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார்.
உள்ளேயும் இந்த திடலுக்குள்ளேயும்.
இதன் காரணமாக அண்ணா தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகம் ஐம்பத்தி ரெண்டு இடங்களை கைப்பற்றியது. பொன்மனச்செம்மலால் திமுகவுக்கு கிடைத்த வெற்றியை பாராட்டி அண்ணா அவர்கள் மக்கள் திலகத்திற்கு மேல் சபை உறுப்பினர் பதவியை வழங்கி மக்கள் திலகத்தை கௌரவப்படுத்தினார். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் மக்கள் திலகம் கலந்து கொண்டு முழக்கங்கள் எழுப்பினார். இதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டசபை பொது தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் பெருவாரியான வாக்குகள் பெற்று அண்ணா தலைமையிலான ஆட்சி அமைந்தது.
ஒரு மனிதன் உயிரோடு இருக்கும் பொழுது அவனுக்கு எத்தனை மன்றங்கள் பாராட்டுவதில் கிடைப்பது என்பது.
இந்த திமுகவின் மாபெரும் வெற்றிக்கு எம்ஜிஆர் குண்டடிப்பட்ட அந்த போஸ்டர் தான் பேர் உதவியாக இருந்தது. அப்போது முதல் முறையாக மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். கூடுதலாக சிறுசேமிப்பு துணைத் தலைவர் பதவியையும் வகித்து வந்தார். இதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா அவர்கள் மறைவுக்கு பிறகு கலைஞர் கருணாநிதி தலைமையிலான திமுக ஆட்சி நடைபெற்று கொண்டிருந்தது. அப்போதும் மக்கள் திலகம் சட்டமன்ற உறுப்பினராக பதவி வகித்து வந்தார். திமுக பொருளாளர் பதவியிலும் இருந்து வந்தார் பொன்மனச் செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். இதன் இடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு எதிர்க்கட்சிகள் எழுப்பிய பிரச்சனையின் விளைவாக திமுக தலைவர் கருணாநிதி உள்ளிட்ட அனைத்து தலைவர்களிடமும் சொத்து கணக்கு விவரங்களை கேட்டுள்ளார். மேலும் நாம் உண்மையாக இருந்தால் யாருக்கும் அஞ்ச தேவையில்லை என்கின்ற ஒரு உண்மை நிலையையும் அப்போது முன்வைத்தார் நமது மக்கள் திலகம். இந்த கணக்கு விவரங்களை மக்கள் திலகம் அவர்கள் பொதுக்குழுவிலோ அல்லது செயற்குழுவிலோ வைத்து கேட்கவில்லை. பொதுவெளியில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் எம்ஜிஆர் பகிரங்கமாகவே கேட்டுள்ளார்.
லட்சோப லட்சம் மக்களான என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
இதனால் கோபத்தின் உச்சத்திற்கு சென்ற திமுக தலைமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் பதினான்காம் தேதி அன்று மக்கள் திலகம் எம்ஜிஆரை கட்சியிலிருந்து நீக்குவதாக பகிரங்க அறிவிப்பை வெளியிட்டது. அப்போது மக்கள் திலகம் ஒரு படப்பிடிப்பில் இருந்தபோது இந்த தகவல் அவர் காதுக்கு கொண்டு செல்லப்பட்டது. இதை பற்றி கொஞ்சம் கூட கவலை கொள்ளாத மக்கள் திலகம், இது நான் எதிர்பார்த்த முடிவுதான் என்று புன்னகையுடன் கூறிவிட்டு படப்பிடிப்பில் உள்ள அனைவருக்கும் பாயாசம் கொடுத்ததோடு இவரும் பாயாசத்தை பருகி மகிழ்ந்தார். இதன் இடையே எம்ஜிஆர் திமுகவிலிருந்து நீக்கப்பட்ட சம்பவம் தமிழகம் முழுவதும் காட்டுத்தீயாக பரவியது. திமுகவில் இருந்த எம்ஜிஆரது விசுவாசிகள் மற்றும் எம்ஜிஆரது ரசிகர்கள் எல்லாம் மிகவும் கொந்தளித்தார்கள். இதன் இடையே கட்சியிலிருந்து மக்கள் திலகத்தை நீக்கியது குறித்து கவியரசு கண்ணதாசன் தனது கருத்தை வெளியிட்டார். எம்ஜிஆருக்கு மக்கள் பலம் அதிகம் இருக்கிறது, அவரை அவசரப்பட்டு நீங்கள் கட்சியிலிருந்து நீக்க வேண்டாம் என்று கலைஞர் கருணாநிதியிடம் தான் தெரிவித்ததாக கூறிய கவியரசு கண்ணதாசன், இருந்தும் திமுக தலைமையால் எம்ஜிஆர் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு விட்டார் என்று குறிப்பிட்ட கவியரசு கண்ணதாசன், அரசியலில் ஒரு கட்சியை தொடங்க வேண்டும், அதற்கு நாம் தலைவனாக இருக்க வேண்டும் என்று எம்ஜிஆர் ஒருபோதும் நினைத்ததில்லை என்று கூறிய கவியரசு கண்ணதாசன், திரையுலகில் தனது ஆதிக்கத்தை விட்டுவிடக்கூடாது என்றும் அரசியலில் தனது பிடியும் தளரக்கூடாது என்றுதான் எம்ஜிஆர் நினைத்தாரே தவிர ஒரு கட்சிக்கு தலைவராக வேண்டும் என்கின்ற எண்ணம் அவருக்கு துளி கூட இருந்ததில்லை என்று கூறினார். எம்ஜிஆரை வலு கட்டாயமாக ஒரு கட்சிக்கு தலைமையேற்க வைத்தது கருணாநிதியின் அதிரடி நடவடிக்கையால் தான் என்று தெரிவித்தார் கவியரசு கண்ணதாசன். தொண்டர்கள் அனைவரும் எம்ஜிஆர் பின் செல்வதால் அவரது பலம் என்ன என்பதை பின்னர் புரிந்து கொண்டார் கலைஞர் கருணாநிதி என்று குறிப்பிட்டார் கவியரசு கண்ணதாசன். இதன் இடையே எம்ஜிஆரது ரசிகர்கள் மற்றும் திமுகவில் இருந்த எம்ஜிஆரது விசுவாசிகள் எல்லாம் ஒன்று திரண்டு எம்ஜிஆரை ஒரு தனி கட்சி தொடங்க வேண்டும் என்று வற்புறுத்தினார்கள். அதன் விளைவாக தோன்றியதுதான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற மாபெரும் ஒரு கட்சி. ஒரு கட்சியை தொடங்கி அதற்கு தலைமையேற்று ஐந்தே ஆண்டுகளில் முதலமைச்சரான ஒரே தலைவர் என்று சொன்னால் அது நமது பொன்மனச் செம்மல் மக்கள் திலகம் எம்ஜிஆரை தவிர வேறு யாரும் இல்லை. நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.